இப்போ தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழம்லாம் போட்டு வைக்கிறாங்க, நிறையா ஆஃபீஸில் பார்க்குறேன், அதுக்கப்புறம் வீட்லேயே வந்து போட்டு வைக்கிறாங்க. அது அழகுக்காக போட்டு வைக்கிறாங்களா?
கனிகள் அப்படிங்கிறது எவ்வளவோ கனிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் வந்து எலுமிச்சங்கனி ஒன்று தான் ராஜகனியாக, கனிகளிலேயே ராஜகனியாக சித்தரிக்கப்படுகிற, ராஜகனியாக திகழ்கிற, ராஜகனியாக சிறப்பம்சம் பெறுகிற இந்த எலுமிச்சங்கனியை வந்து
வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட Rajayogam Dr. K. Ram sir நிகழ்ச்சியில் இணைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழம்லாம் போட்டு வைக்கிறாங்க, நிறையா ஆஃபீஸில் பார்க்குறேன், அதுக்கப்புறம் வீட்லேயே வந்து போட்டு வைக்கிறாங்க. அது அழகுக்காக போட்டு வைக்கிறாங்களா இல்லை வந்து அதிர்ஷ்டத்துக்காக போட்டு வைக்கிறாங்களா? எதுக்காக சார் போட்டு வைக்கிறாங்க?
இல்லை, பொதுவாகவே குடியிருக்கிற வீட்டில் பூஜை அறையில் அல்லது வந்து அலுவலகத்தில், தொழில் செய்யக்கூடிய அலுவலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் நிறைய டம்ளர் தண்ணி பிடிச்சி வச்சு அதில் வந்து எலுமிச்சைக்கனி போட்டு வைக்கக்கூடிய வழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அது தெரிஞ்சு செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க அப்படிங்கிறத விட பொதுவாகவே கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அம்சமாக இந்த கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சங்கனி போடக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியாக கனிகள் அப்படிங்கிறது எவ்வளவோ கனிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் வந்து எலுமிச்சங்கனி ஒன்று தான் ராஜகனியாக, கனிகளிலேயே ராஜகனியாக சித்தரிக்கப்படுகிற, ராஜகனியாக திகழ்கிற, ராஜகனியாக சிறப்பம்சம் பெறுகிற இந்த எலுமிச்சங்கனியை வந்து சாதாரணமாகவே பூஜைக்கு பயன்படுத்துவது. அந்த எலுமிச்சங்கனியை இரண்டாக வந்து பிளந்து அதில் வந்து குங்குமம் பூசி வாசல் படியில் வைக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த எலுமிச்சங்கனியை வந்து நம்ம வந்து தலையை சுற்றி வந்து கற்பூரம் ஏற்றி திஷ்டி கழிக்கிறது. அதே எலுமிச்சங்கனியை வந்து முழு கனியை வந்து கண்ணாடி டம்ளரில் போட்டு வைக்கிறது. கண்ணாடி டம்ளரில் நிறைய டம்ளர் நீரை ஊற்றி அதுக்கப்புறம் வந்து இந்த கனியை போட்டு வைக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து நிறைய டம்ளர் தண்ணீரை ஊற்றி அதில் வந்து ராஜகனியாக எலுமிச்சங்கனியை போட்டு வச்சோம் அப்படின்னா திஷ்டி கழிதுங்கிற விஷயத்தை நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிறோம். எதனால் திஷ்டி கழிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே தண்ணீரும் எலுமிச்சங்கனியும் சேரும் பொழுது தனியாகவே எலுமிச்சங்கனி இருந்தது அப்படின்னா எலுமிச்சங்கனி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அசுப சக்திகளோ துஷ்ட சக்திகளோ அண்டாமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை இந்த எலுமிச்சங்கனி கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அதனால தான் எலுமிச்சங்கனி சிறிய கனியாகவே இருந்தால் கூட, பலாப்பழம் பெரிய பழமாகவே இருந்தால் கூட, இந்த சிறிய கனிக்கு மட்டும்தான் ராஜகனி அப்படிங்கிற ஒரு சிறப்பம்சத்தை சாஸ்திரம் கொடுத்து வச்சிருக்குது. அந்த மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து தனியாக வைக்கும் பொழுதே துஷ்ட சக்திகள் அந்த இடத்துல அண்டாது. ஆனால் அதே எலுமிச்சங்கனியை தண்ணீருக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய திஷ்டியாக இருந்தாலும் சரி, கண் பார்வையாக இருந்தாலும் சரி, வேறு வகையான மாந்திரிக தாந்திரிக சம்பந்தப்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் உங்களை மட்டும் அண்டாம உங்களை பீடிக்காமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த எலுமிச்சைக்கனிக்கு இருக்கக்கூடிய மிகுதியான சிறப்பம்சம். சாதாரணமாகவே அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அப்படிங்கிறது தெருவுக்கு தெரு அப்படிங்கிறத விட, முச்சந்திக்கு முச்சந்தி அப்படிங்கிறத விட, எந்த இடமாக இருந்தாலும் பிள்ளையார் இருக்கிறார் அப்படிங்கிறத விட ஆலமரத்துக்கடியில், குளத்துக்கடியில், ஆத்தோரத்தில் பிள்ளையார் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஆன்மீகம் அதிகம், குளத்தோரத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு குதூகலம் அதிகம், ஆலமரத்துக்கடியில் இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து அற்புதமான ஆன்மீக சக்தி அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. எதனால் ஆத்தோரம் குளத்தோரம் ஆலமரத்து பிள்ளையாருக்கு வந்து அரச மர பிள்ளையாருக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாகவே பஞ்சபூதங்களில் வீசக்கூடிய இந்த காற்று வந்து நம்ம மேலே படும் பொழுது லேசான மிருதுவான காற்று பட்டுது அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ஒரு சிலிர்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத விட தோல் நோய்கள் சரியாகக்கூடிய, மூச்சு சம்பந்தப்பட்ட சுவாசம் சரியாக இயங்கக்கூடிய, உடல் உறுப்புகள் வந்து அந்தந்த நாட்களுக்கு தகுந்த மாதிரி சரியாக முறையாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை பஞ்சபூதத்தில் காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. மூக்கு இருந்தால் மூச்சு அப்படிங்கிற இழுத்துக்கிறோம், ஆனால் அந்த மூச்சு கூட சரியான வகையில் வந்து முறையான வகையில் பயன்படக்கூடிய சக்தி இந்த பஞ்சபூத காற்றில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி அற்புதம் நிறைந்த அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறத விட அதே காற்று ஒரு நீர் மேலே பட்டு அந்த நீர் காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது உடம்புல வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது, வைட்டமின் சாப்பிட்றோம், வைட்டமின் பி சாப்பிட்றோம், வைட்டமின் சி சாப்பிட்றோம், அது சாப்பிடு இது சாப்பிடு, வெறும் வயிற்றுல இதை கூடி அதை கூடி அப்படிங்கிறத விட சாதாரணமாக சுவாசிக்கக்கூடிய இந்த காற்று இலவசமாக ஒரு நீர் மேலே பட்டு வரும் பொழுது அந்த காற்றுக்கு மிகப்பெரிய அதீத சக்தி இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த மாதிரி பஞ்சபூதங்களில் வரக்கூடிய இந்த காற்று வெறுமனே காற்றாக இல்லாமல் ஒரு தண்ணீர் மேலே, அதாவது ஆத்தங்கரையோ குளத்துக்கரையோ அல்லது ஏரிக்கரையில் வந்து அந்த ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய நீர் மேலே அந்த காற்று பட்டு அந்த காற்று நேராக அரச மரத்து மேலே பட்டு அரச மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு கர்ப்ப பையிலிருந்து, அதாவது உங்களுடைய உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய் நிவர்த்தி ஆகக்கூடிய, அந்த நோயை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பக்குவம் கிடைச்சிருது அப்படிங்கிறது தான் ஆன்மீக தத்துவம். விஞ்ஞானத்துக்கு மேலே மெஞ்ஞானமாகத்தான் அந்த காலத்தில் ஆத்துக்கரையோரோ ஏரிக்கரையோரோ குளத்துக்கரையோரோ அரச மரத்துக்கடையில் பிள்ளையாரை வச்சு அந்த பிள்ளையாரை வந்து ஈரத்துணியோட 3 முறை சுற்றி வாங்குற விஷயத்தை சாஸ்திரம் ஆன்மீகமாக சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட ஆத்த மரமோ அப்படிப்பட்ட அரச மரமோ அப்படிப்பட்ட ஒரு குளக்கரையோ நம்ம தேடி போகாம சாதாரண ஒரு சிறு டம்ளர்ல வந்து கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தண்ணீர் வைக்கிறதுக்காக கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் வச்சு அதில் எலுமிச்சங்கனியை வச்சு அந்த எலுமிச்சங்கனியை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த எலுமிச்சங்கனி மீது பட்டு வரக்கூடிய காற்றை சுவாசிக்கும் பொழுது யார் எவ்வளவு மாந்திரிகம் பண்ணினாலும் தாந்திரிகம் பண்ணினாலும் நம்ம உற்று நோக்கி வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும் பொழுது நமக்கு திஷ்டி பட்டாலும் அந்த திஷ்டி வந்து அப்படியே கரையுது அப்படிங்கிறது ஆன்மீகம் உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம்.
சார், அப்ப இந்த திருஷ்டிலாம் வந்து உண்மைதானா சார்? ஏன்னா எப்படி சார் பார்த்தோன்னே ஒருத்தவங்களுக்கு அப்படியே திருஷ்டி படும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ஒரு 3 சுத்து சுத்தணும்னே எப்படி சார் திருஷ்டிலாம் போகுது? அது குறித்து விளக்கமா சொல்லுங்க.
திஷ்டி உண்மையா இல்லையா அப்படின்னு சாமியை நம்புறவங்களை விட, சாமியை நம்பாதவங்களை விட, சாமியை அதிகமாக நம்புறவங்க ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிறு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறது நான் வழக்கமான வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒரு சிறு விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக திஷ்டி அப்படிங்கிறது உண்மை என்ற விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான காரணங்களையும் அதற்கு மேலான உதாரணங்களையும் அதற்கு மேலான விளக்கங்களையும் சொல்ல முடியும். ஆனால் நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கு பொறுமை பத்தாது அப்படிங்கிறதுக்காக நான் பெருமைக்காக சொல்லாமல் உங்களுடைய பொறுமைக்காக வந்து சிறு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் ஆன்மீகத்தை நம்பினாலும் நம்பாவிட்டாலும், கல்வி அறிவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், படிப்பு இருந்தாலும் பாமரராக இருந்தாலும், சாதாரணமாகவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஒரு பூனையோ ஒரு நாயோ உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த பூனையோ நாயோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அதை நீங்கள் உத்து பாருங்க. ஒரு பூனையோ ஒரு நாயோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த பூனையை அல்லது அந்த நாயை நீங்கள் உடம்புல வந்து நெற்றி பகுதி வேண்டாம், நெத்தி பகுதியை பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து திருஷ்டி வருது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி சாதாரணமாக அந்த பூனையுடைய எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாயுடைய, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு நாயில் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி, அது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அந்த நாய் உங்களை பார்க்குது, அந்த பூனை உங்களை பார்க்குது, நீங்கள் அந்த பூனையை பார்த்தீங்க, நாயை பார்த்தீங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான கருத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சாதாரணமாகவே உங்களை பார்க்காம தெமேன்னு தெற்கு பக்கம் பார்த்து தூங்கிட்டு இருக்கிற அந்த பூனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பக்கம் பார்த்து தூங்கிட்டு இருக்கிற நாயாக இருந்தாலும் சரி, அந்த நாயவோ பூனையவோ ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் உத்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய பார்வையில் வந்து அந்த பூனை பாதிக்கப்பட்டு அந்த பூனையுடைய காது மட்டுமே தனியாக ஆடும். வால் இருக்குது, கால் இருக்குது, வாய் இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, எதுவுமே ஆடாது. அந்த பூனையோட காது மட்டும் தனியாக ஆடும். 5 விரல் இருக்கும்போது ஒரு விரல் மட்டும் ஆட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பூனைக்கு அந்த காது மட்டும் ஆடும். அதே மாதிரி தான் வளர்ப்பு நாய். நீங்கள் செல்லமாக நாய் வச்சிருந்தாலும் சரி, அல்லது பெருமைக்காக நாய் வச்சிருந்தாலும் சரி, அல்லது வந்து அழகுக்காக நாய் வச்சிருந்தாலும் சரி, அன்புக்காக நாய் வச்சிருந்தாலும் சரி, அல்லது வம்புக்காகவே நாய் வச்சிருந்தாலும் சரி, அந்த நாய் வந்து எந்த பக்கம் பார்த்து தூங்கிக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த நாயை வந்து உத்து ஒரே ஒரு நிமிஷம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாயுடைய காது மட்டும் தனியாக ஆடும். அதாவது ஒரு துடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு துளிர்ப்புன்னு சொல்லுவாங்க, அல்லது சிலிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிலிர்க்கக்கூடியது. ஒரு குச்சி எடுத்து காது மேலே ஆட்டுறதோ, அல்லது காது மேலே தண்ணீர் தெளிக்கிறதோ, அல்லது காது மேலே வேற ஏதாவது ஒரு பொருளை போடுறதோ, அல்லது ஒரு துரும்பை போடுறதோ எதுவுமே இல்லாமல் வெறுமனே பார்வை தான். நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்ட மாதிரி வெறுமனே பார்வை தான். அந்த பார்வையில் அந்த உடம்புல, அந்த பூனையோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த காது மட்டும், நாயுடைய உடம்புல இருக்கிற அந்த காது மட்டும், அதாவது தனியாக சிலிர்த்து ஆடக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் யாராக இருந்தாலும் பார்க்க முடியும். நான் மட்டும்தான் சாஸ்திரம் படித்தேன், எனக்கு மட்டும்தான் சாஸ்திரம் தெரியும், எனக்கு மட்டும்தான் ஆன்மீகம் தெரியும்னு நான் சொந்தம் கொண்டாடலை.
ஆன்மீகம் அப்படிங்கிறது 5 வயதாக இருந்தாலும் 60 வயதாக இருந்தாலும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடிப்படையாக பொருந்தது அப்படிங்கிறத என்னுடைய 3 வயசுலேயே ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச விஷயத்தை இந்த நேரத்தில் முழுமையாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி தன்னுடைய பார்வையால் எந்த ஒரு பொருளையும் எடுக்காம வெறும் பார்வையாலேயே அந்த காது சிலிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உண்மையை உணரும் பொழுது கண்டிப்பாக கண் திருஷ்டி அப்படிங்கிறது சாதாரண நம்ம பார்வை ஒரு நாய் மேலே படும் பொழுதே நாய் காது சிலிர்க்குது அப்படின்னா மனுஷனுக்கு மனுஷன் பார்க்கும் பொழுது அதுவும் பொறாமை உணர்வோடு அப்படிங்கிறத விட போட்டி உணர்வோடு அப்படிங்கிறத விட சாதாரணமாக ஏக்கமாக ஒரு பார்வை பார்த்தாலே உங்களுக்கு தேவையில்லாத திருஷ்டி பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது இயல்பு. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த திருஷ்டி வந்து கடுகளவும் பாதிக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த தண்ணீரில் எலுமிச்சங்கனி போட்டு வைக்கக்கூடிய வழக்கத்தை நமது முன்னோர்கள் நமக்கு வந்து பின்னம் இல்லாமல் சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில பெருமையோடும் உறுதியோடும் அதே சமயம் இந்த காது சிலிர்க்கக்கூடிய உதாரணத்தோடும் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், திருஷ்டி இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்டால் பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இருக்கு இல்லைன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு ஒரு உதாரணத்தோடு வந்து சொன்னீங்க பாருங்க சார். பொதுவாக நம்ம வீட்டில் நாய் வளர்த்தா நம்ம பார்ப்போம், பார்த்துட்டு அது காது மட்டும் ஆடும். பட் அது இதுதான் காரணமா அப்படிங்கிறது இப்போ நீங்கள் சொல்லி தான் சார் தெரியுது எனக்கு. இதுதான் ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஆராய்ஞ்சு கண்டிப்பாக இது உண்மை, திருஷ்டிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த ஆன்மீக நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே போன்ற ஆன்மீக தகவலோட அடுத்த நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.